ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம அன்னாச்சி பழத்தை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு மூணு ரெமெடி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே நாம் தினமும் பயன்படுத்துகிற பொருட்களில் ஒரு சில பொருட்களில் கண்டிப்பாக நமக்கு தேவையான நிறைய விதமான பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான பொருட்கள் கிடைக்கும். ஆனால் அது நமக்கு என்னென்னு தெரியாது, அதோட எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாது. அந்த மாதிரி இன்றைக்கி அன்னாச்சி பழத்தை பயன்படுத்தி மூணு ரொம்பவே முக்கியமாக அதிகமாக நம்ம ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகளுக்கான ரெமெடிஸ் பார்க்கலாம். நேச்சுரல் ரெமெடிஸ்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். நேச்சுரல் ரெமெடினா நமக்கு கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ரெண்டு நாள்ன்றது ஒரு நாலு நாள் ஆகலாம். ஆனால் பர்மனெண்ட்டான ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இதுவே நம்ம இங்கிலீஷ் மெடிசன்னா உடனே எடுத்த உடனே சரியாயிடும். ஆனால் மறுபடியும் அந்த பிரச்சனை வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் ரெண்டு நாள்ன்றது நாலு நாள் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து நம்ம எந்த பொருளுமே நேச்சுரலாக சாப்பிட்றது கொஞ்சம் நம்ம டைம் கொடுத்து அதை வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு சீக்கிரமாக கிடைக்கும். அது பர்மனெண்ட்டான ரிசல்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாமே பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு ஒரு சிலருக்கு சாப்பிட்டா சரியாக ஜீரணமே ஆகாது, அப்படியே வந்து ஒரு மாதிரி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். இது அசிடிட்டி பிரச்சனையாக இருக்கலாம். அதோட கூடவே நிறைய டைமில் வந்து நம்ம ச பசியே எடுக்காமல் அப்படியே ஒரு மாதிரியாக மந்தமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது வயிறுக்கு நமக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் வயிறு வந்து சரியான ஒரு கண்டிஷனில் இல்லை. நம்ம ஆயில் மசாலா ஐட்டம்ஸு இல்லை வேறு ஏதாவது கேஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும். இதுக்கு சின்ன சின்னதாக நல்ல பழுத்த இந்த மாதிரி அன்னாச்சி பழத்தை ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பிளாக் சால்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பிளாக் சால்ட் அது கிடைச்சா நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக உப்பு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறது சும்மா ரெண்டு ஒரு ரெண்டு மூணு சிட்டிக்கு அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது மேலே வந்து அப்படியே போட்டுட்டு அதோட கூடவே மிளகு பவுடர் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் இது மேலே வந்து அப்படியே நம்ம வந்து தெளித்து விட்டு இதை வந்து அப்படியே நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்ட அப்புறமா சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் வந்து இதை காலையில் இல்லைன்னா மத்தியானம் ரெண்டு டைமில் எப்பயாவது ஒரு டைம் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுடுங்க. நல்லா ஒரு கப் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த ஜீரணம் பிரச்சனையே இருக்காது. அஜீரணம் ஆகாமல் நமக்கு சாப்பிட்ட உடனே ஒரு ஜீரணம் ஆகும். அதோட கூடவே இந்த வயிறு பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிறதுக்கு இது ரொம்பவே நல்லா வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ அடுத்த டிப்ஸு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு அடிக்கடி மழைக்காலம் வந்தாலும் சரி பனிக்காலம் வந்தாலும் சரி உடனே உடனே கோல்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக ஜுரம் வந்தால் நம்ம அதிகமாக வந்து அடிக்கடி வந்து உடம்பு சூடாயிடுது, உடனே ஜுரம் வர மாதிரி இருக்குது அப்படின்னா இப்போ இந்த மாதிரி அன்னாச்சி பழத்தை நம்ம வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி ஜூஸ் எடுத்துக்கலாம். அந்த ஜூஸில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேனை வந்து கலந்து குடிங்க.
தேன் வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இப்போ காலையிலையோ இல்லை மத்தியானமோ குடிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சரி, ஒரு அரை மணி நேரம் முன்னாடியும் சரி, இல்லை சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பின்னாடி எப்படி இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு டைம் வந்து குடிங்க. இதை யூஸ் பண்ணும்போது அதோட கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக பால் நைட் டைம்லேயோ இல்லை எப்பயாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக பால் குடிக்கணும். இது கூட சேர்த்து நம்ம ரெமெடி இந்த மாதிரி ரெமெடி செய்யும்போது அண்ணா அன்னாச்சி பழத்தோட ரெமெடி செய்யும்போது கண்டிப்பாக ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம பால் வந்து சேர்த்துக்கிட்டோம்னா இது ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு டக்குன்னு வந்து ரிசல்ட் கிடைக்கணும்னா ரொம்ப சூப்பராக இது ரிசல்ட் கிடைக்கும். இப்போ காலையில் இந்த ஜூஸ் குடிக்கிறீங்க அப்படின்னா நைட்டுக்கு வந்து ஒரு ஈவினிங் டைம் இல்லை நைட்டில் வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் பால் வந்து குடிச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். ஃபீவர் எவ்வளோ இருந்தாலும் உடனே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல வேலை செய்யும். அடுத்தது மெயினான டிப்ஸு, ஒரு சிலருக்கு யூரினரி ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இது வந்து நம்ம ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க் பண்ணுற ஜென்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வண்டியில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் வந்து சரியாக தண்ணியே குடிக்காமல் ஒரு சிலர் வந்து தண்ணி சரியாக குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு சிலர்லாம் பார்த்தோம்னா அதிகமாக வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ஆனால் சுத்தமாக தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த டைமிங் வந்து யோசிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து வந்து தண்ணி குடிச்சிட்டே இருங்க. இந்த மாதிரி யூரினரி பிரச்சனை இருக்கிறவங்க சப்போஸ் உங்களால் குடிக்க முடியலனாலும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி தண்ணி குடிங்க. ஏன்னா நமக்கு டாக்டர் எப்போவுமே சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா தண்ணி நிறைய குடிங்க, தண்ணி நிறைய குடிங்கன்னு தான் நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நாம் வந்து எவ்வளோ தான் வந்து சொன்னாலுமே அந்த அளவுக்கு குடிப்போமோ அந்த அளவுக்கு தான் குடிப்போம். ஏன்னா மற்ற டைமில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அந்த அளவுக்கு சேர்த்துக்க மாட்டோம். அந்த மாதிரி இருக்கிற டைமில் யூரினரி பிரச்சனை கண்டிப்பாக அதிகமாக வரும். யூரினரி பிரச்சனைனா என்னென்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். யூரின் போகிற இடத்துல வந்து கொஞ்சம் ஏதாவது எரிச்சல், நமைச்சல் இந்த மாதிரி, அதுக்கப்புறமா வந்து சூடாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் அடிக்கடி வந்து யூரின் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் யூரின் வராது, ரொம்ப கம்மியான அளவில் வந்து வரும். அந்த மாதிரி இருக்கிறது தான் யூனி யூரினரி ப்ராப்ளம்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இதனால் வந்து நிறைய பிரச்சனைகளும் வர சான்சஸ் இருக்குது. வயிறு வந்து சூடாயிடும், இதனால் வயிற்றுல மற்ற பிரச்சனைகளும் வர சான் சான்சஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை சீக்கிரமாக சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு டிப்ஸு, ஒரு சின்ன அன்னாச்சி பழம் எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஜூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு இதில் வெல்லம் வெல்லம் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே கரைய விட்டுருங்க. இது நல்லா காஞ் கரைஞ்ச அப்புறமா, அதாவது பானகம் மாதிரி இதோட டேஸ்ட் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம குடிச்சிடலாம். இதையும் வந்து நம்ம ஒரு பத்து நாள் வரைக்கும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பொதுவாகவே அன்னாச்சி பழம் இந்த மாதிரி ரெமெடிஸ்லாம் செய்யும்போது கண்டிப்பாக வந்து நம்ம பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை வந்து குடிச்சிங்கன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் பத்து நாள் குடிக்கிறது அஞ்சு நாள் குடிக்கும் போதே உங்களுக்கு சரியாக சான்ஸ் இருக்குது. இல்லை நீங்கள் பால் குடிக்க மாட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு பத்து நாளைக்கு குடிக்கலாம். இதை காலையில் அதே மாதிரி தான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பத் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியோ இல்லை சாப்பிட்டு அரை மணி நேரம் அப்புறமாவோ இந்த மாதிரி நீங்கள் காலையில், மதியம் இல்லைன்னா ஈவினிங் டைம் இந்த மாதிரி மூணு டைமில் நீங்கள் மூணு டைமில் எது வேணால் செய்யலாம், எந்த டைமில் வேணாலும். எம்டி ஸ்டொமக்கில் செய்யும் போது நமக்கு இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதோட கூடவே நீங்கள் இதை காலையில் குடிக்கிறீங்க அப்படின்னா நைட்டில் வந்து பால் வந்து குடிக்கலாம் ஒரு கிளாஸ் போல். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு ரொம்ப ஈஸியான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். நேச்சுரலான ரெமெடிஸ்ன்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு கிடையாது. அதனால நீங்கள் தைரியமாக இதை யூஸ் பண்ணலாம். சின்ன பசங்களுக்கு கூட, நம்ம ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கூட ஒரு சில டைமில் யூரினர் பிரச்சனை வரும். ஏன்னா ட்ராவல் பண்ணுவாங்க பசங்க, பஸ்லேயோ வண்டிலேயோ ஸ்கூல் போயிட்டு வர்றது, இல்லை காலேஜ் படிக்கிற பசங்க, இந்த மாதிரி இருக்கவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி குடிக்கலாம். ரொம்ப நல்லா சேஞ்சஸ் தெரியும். குடிச்சிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடாதீங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதோட கூடவே வந்து நம்ம இன்னொரு டிப்ஸும் பார்க்கலாம். என்னென்னா, கை கால் வந்து வீங்கிருக்கு அப்படின்னா, ஒரு சில டைமில் நமக்கு எங்கேயாவது வந்து காலோ இல்லை கையோ வீங்கிருக்கு, எங்கேயாவது இடிச்சுக்கிட்டோம், இல்லை கொஞ்சம் ரத்தம் கட்டின மாதிரி இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது கொஞ்சமாக அன்னாச்சி பழ ஜூஸை லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடான அப்புறமா அதை வந்து ஒரு துணியில் தொட்டு தொட்டு நம்ம எங்கே வீங்கிருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் ஒத்தடை மாதிரி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒத்தனை கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு உடனே வந்து அது சரியாக சான்சஸ் இருக்குது. நமக்கு நல்லா ஒத்தனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இருமலை சரி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அன்னாச்சி பழ ஜூஸ் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழ ஜூஸு, இதில் கொஞ்சமாக அதாவது ஜீரக பவுடர், நமக்கு வறுத்த சீரக பவுடர் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை போல் சேர்த்துட்டு கொஞ்சம் தேன் கலந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுடுங்க. இருமல் இருந்தால் உடனே சரியாகும். அஞ்சு டிப்ஸ் நம்ம மொத்தமாக இன்றைக்கி பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனோ அதோட மறக்காமல் எது உங்களுக்கு நல்ல வேலை செஞ்சதுனோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எந்த பிரச்சனை இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சேஞ்சஸ் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல் சொல்லுங்கள். இதை சொல்கிறதுனால மற்ற ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கும் இது வந்து நல்ல வேலை செஞ்சதுன்னா அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.